சார், இந்த ஆண்டு துவக்கம் அந்த நேரத்திலேயே இந்த ஆண்டினுடைய பலன்கள் சொல்லும்போது நீங்க பேரிடர்கள் குறித்தெல்லாம் சொல்லியிருந்தீங்க. அது ஸ்டார்ட் ஆயிடுச்சோ?
இப்போ தான் ஆரம்பிக்கலை, அது ஆரம்பிச்சிடுச்சு. பர்டிகுலராக நான் சொன்னது வானம் பொத்தி விழும்லாம் சொல்லியிருக்கேன், நீங்கள் எல்லா சேனல்லையும் பார்த்துருக்கேன். அடுத்தது மலை பிரதேசங்கள் பொழக்கும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ வக்கர காலத்தில் சனி நிற்குது. சனி வக்கரமாக நிற்கிற காலகட்டத்தில் சூரியனும் சனி பார்வை உண்டு. அதாவது வக்கரமாக கும்பத்தில் இருந்தாலும் அது அமைப்பு உண்டு ஜோதிடத்தில். aadi masam இல்லாமல் வரக்கூடிய காலகட்டம் இன்னும் மோசமாக இருக்கும். நான் kerala ன்னு ஸ்பெசிஃபிக் சொல்லியிருக்கேன், தமிழ்நாடு மலை பிரதேசங்கள் சொல்லியிருக்கேன், இமாலயாஸ் சொல்லியிருக்கேன். எங்கெல்லாம் மலைகள் இருக்கோ உலகத்துக்கு. ஏன்னா கும்பத்தில் சனி இருந்து அதுக்கு அடுத்தது meenam, அதுக்கு அடுத்தது mesam. இன்னும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு வருஷத்துக்கு உலகத்தை போட்டு இந்த பயமுறுத்துறதா திட்டினாலும் பரவாயில்ல, நிலநடுக்கங்கள், வெள்ளம், புயல், நெருப்பு, காடெல்லாம் பத்திக்கு எரியிறது, இண்டஸ்ட்ரியல்ஸு, போர்கள், அணு ஆயுதங்கள் பிரயோகம் படுத்துறது அடுத்த ஆறு வருடத்துக்கு. மலை பிரதேசங்கள்ல நம்ம அங்கங்கே கட்டி இயற்கை கொஞ்சக்கூடிய அழகுலெல்லாம் பண்ணுறோம்ல, நோட் பண்ணிக்கோங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில் இந்த வயநாடு இப்போ ஆரம்பிச்சிருக்கு. இதனுடைய தாக்கம் வந்து சனி வக்கர சனியில் ஆரம்பிச்சிருக்கு. இனி ஒன்று ஒன்றா ம kerala ன்னு நினச்சிருக்கோம், ஒரு ஒரு ஊராக தமிழ்நாடு அப்படியே karnataka ன்னு அப்படியே மாறும். மேற்கு தொடர்ச்சி மலைன்றதெல்லாம் ஒரு லிங்கோடு இருக்கிறது நம்மளுடைய ரேகையில். சனிக்கு அட்ட காலகட்டத்தில் ஆரம்பிச்சிருக்கு. இனி வரக்கூடிய நேச்சுரல் டிசாஸ்டருக்கெல்லாம் அரசாங்கம் முன்னுரிமையாக இந்த ooty, kodaikkaanal, சேலம் பக்கத்தில் இருக்கிற மலை, வேலூர் பக்கத்தில் இருக்கிற மலை, தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் மலை இருக்கோ அதே போல் kerala வுக்கு திருப்பி இன்னும் உண்டு. ஏதோ வயநாடு வந்துச்சு, kerala வுக்கு திருப்பி கடல் உண்டு, வெள்ளம் உண்டு, மலை பிரதேசங்களால் பாதிப்பு உண்டு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய கொடூரமாகலாம் நடக்கும். அதே போல் தென்னிந்தியாவில் இருக்கிற மாதிரி தான் கிடையாது. வட இந்தியாவிலெல்லாம் மகாராஷ்டிரா, பாம்பே எல்லாம் பண்ணக்கூடிய இயற்கை சேதங்கள்லாம் பயப்படுற அளவுக்கு ஆக்கிடும் உலகத்தை. இந்த விஞ்ஞானம் இது america வே மாட்டிக்கும். ஏன்னா இதுதான் இந்த காலகட்டத்தினுடைய தாக்கம். அதை நம்ம முதல்ல சொல்லிக்கினே இருந்துச்சு, எல்லாரும் டமாஷ் தான். ஏதோ ஒத்தையாரட்டை நம்ம பஞ்சாங்கத்தினுடைய பிரம்ம ரிஷிகள், பஞ்சாங்கத்தினுடைய அமைப்பு, குரோதி வருஷத்தினுடைய அமைப்பு கொடூரமாக இருக்குன்றது தான் ஜோதிட சாஸ்திரம். அதனால் அதை வச்சு தான் நாங்கள்லாம் காப்பி அடித்து சொல்லிட்டு இருக்கோம். ரைட் ஓனர் யாரோ. ஆனால் வரக்கூடிய காலகட்டத்தில் இயற்கை பேரிடர்கள் பெரிதாக தான் இருக்கும். இப்போவே தமிழ்நாடு அரசாங்கம் நல்ல ஒரு டீமை போட்டு இந்த மலை பிரதேசங்களில் இல்லீகலாக இருக்கிறதெல்லாம் தயவுதாட்சணை இல்லாமல் எல்லாத்தையும் சரி செய்து சிஸ்டமேட்டிக்காக அந்த டிராஃபிக் போகிறது, சிஸ்டமேட்டிக்காக டிராஃபிக் பண்ணுறதெல்லாம் பண்ணக்கூடிய சிஸ்டம் பண்ணலன்னா பெரிய பேரிடர்கள் சேர்ந்து ஆளுக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறனால தீந்துராது. சாராய சாவுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்கலாம், பேரிடர் சாவுக்கு ரெண்டு லட்சம் மத்திய அரசாங்கம் கொடுக்குறது, இவங்க கொடுக்குறது. நீங்கள் பத்து லட்சம் கொடுங்க, ஒரு கோடி கொடுங்க, போன உயிருக்கு நிகர் கிடையாது. அதனால் பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இன்னும் மோசமாக தான் இருக்கும். இது ஆரம்பம் என்பதை தான் ஞாபகத்தில்.